ஸ்ரீமதே ராமானுஜாய. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பேரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. இன்னைக்கு நிறைய பெற்றோர்களினுடைய கேள்வியாக என்ன இருக்குன்னா, சார் என் பொண்ணுக்கும் ரிஷப லக்னமா இருக்கு, பையனுக்கும் ரிஷப லக்னமா இருக்கு, அப்ப ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே லக்னமா இருக்கு, அப்ப இந்த ரெண்டு ஜாதகத்தை வந்து நம்ம வந்து சேர்க்கலாமா? இது நான் ஒரு உதாரணம் தாங்க சொல்றேன். ரிஷப லக்னம் அப்படிங்கிறது ஒரு உதாரணம் தான், இது எல்லா லக்னத்துக்கும் பொருந்தும். ஆக்சுவலா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரே லக்னமாக பொருத்தம் வந்து பார்க்கலாமா, அதுதான் வந்து கேள்வியா இருக்கு. பொண்ணுக்கும் ஒரே லக்னமா இருக்கு, பையனுக்கும் ஒரே லக்னமா இருக்கு. அப்போ ஒரு உதாரணமாக நம்ம இந்த பதிவுல ரிஷப லக்னத்தை நம்ம வந்து எடுக்கலாம். அப்ப பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா ரிஷப லக்னமா இருக்கு, பையனுக்கும் ரிஷப லக்னமா இருக்கு. கேள்வி என்னன்னா, இந்த ரெண்டு ஜாதகம் எப்படி சார் ஒத்து போயிருமா? ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரே லக்னமா இருந்தா ஒத்து போகாது, தேவையில்லாத திருமண வாழ்க்கையில குழப்பங்கள் வரும். இதை வந்து எப்படி சார் நம்ம வந்து பாக்குறது, ஜோதிட ரீதியான இதுக்குண்டான சமாதானம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, போர்டுல நான் ஒரு உதாரண ஜாதக கட்டம் நான் காட்டியிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா இது வந்து பெண்ணினுடைய ஒரு ராசி, இது ஆணினுடைய ஒரு ராசி. அப்ப பெண்ணினுடைய ராசியில பாத்தீங்கன்னா லக்ன புள்ளி அப்படிங்கிறது ரிஷபத்துல இருக்கு. அப்ப ஆணினுடைய ராசியில லக்ன புள்ளி அப்படிங்கிறது ரிஷபத்துல இருக்கு. அப்ப காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில இந்த ரிஷபம் அப்படிங்கிறது ரெண்டாவது வீடா போகுது. அப்ப முதல் வீடு மேஷம், மேஷம் அப்படிங்கிறது சரராசி, நெருப்பு ராசி. ரெண்டாவது வீடு ரிஷபம், ரிஷபம் அப்படிங்கிறது நில ராசி, ஸ்திர ராசி. அதே மாதிரி ஆணினுடைய ஜாதகத்திலையும் அதே மாதிரி தான் ஸ்திரமா இருக்கு. அப்ப லக்னம் அப்படிங்கிறது ஒரு ஸ்திர ராசியில நில ராசியில விழுந்துருக்கு. அப்ப ஸ்திர ராசி அப்படின்னாலே உங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில இது ரெண்டாவது வீடு. ரெண்டாவது வீடுனா என்னங்க, தனஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ரெண்டு பேத்துக்குமே பாத்தீங்கன்னா அந்த, ஏன்னா லக்னம் அப்படின்னா சிந்தனை, அப்ப அந்த பணம் சம்பந்தமான எண்ணங்கள், பொருளாதார சம்பந்தமான எண்ணங்கள் அப்படிங்கிறது ரெண்டு பேத்துக்குமே இருக்கும். ஏன்னா ரெண்டு பேத்துக்கும் ஒரே லக்னமா இருக்கு இல்லையா, அதனால அப்ப பொறுமை குணம் இருக்குமா? கண்டிப்பா இருக்குன்னா இது ஸ்திர ராசியா இருக்கு. ஸ்திரம் அப்படின்னா ஒண்ணும் கிடையாதுங்க, அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது கீழே போகாது அப்படின்னு அர்த்தம். வளர்ச்சி அப்படிங்கிறது அகலமா இருக்கும். தன்னுடைய, அதாவது வளர்ச்சி அப்படிங்கிறது மேல் நோக்கி போறதை விட தன்னுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அகலமா இருக்கும். அதாவது சில பேர் பாத்தீங்கன்னா ஆழமா உழுவாங்க, சில பேர் வந்து அகலமா உழுவாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய டெரிட்டரியை வந்து இது பண்ணுவாங்க, விஸ்தாரப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப நிறைய வந்து சம்பாதிப்பாங்க. ஏன்னா இது வந்து காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில இதுதான் பொருளாதாரத்தினுடைய தலைமை ராசி அப்படின்னு நம்ம சொல்றோம். ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது பொருளாதாரத்தினுடைய தலைமை ராசி. அப்ப ரெண்டு பேத்துக்குமே லக்னம் வந்து ரிஷப லக்னம் அமைஞ்சனால ரெண்டு பேத்துக்கும் அந்த பொறுமை குணம் இருக்கும், பொருளாதார எண்ணம் வந்து ரெண்டு பேத்துக்கும் நல்லா இருக்கும். சார் இந்த ஒரு காரகத்துவம், இந்த ஒரு பலன் மட்டும் போதுமா சார்? அப்ப இதை வச்சு நம்ம வந்து ஜாதகத்தை வந்து இணைச்சிடலாமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இதுக்கும் மேல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க வேண்டியது. ஏன் அப்படின்னா இப்ப ஒரு ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த லக்னம் அப்படிங்கிறது இந்த ராசியில தான் இருக்கு. ஆனா இது வந்து எதுவும் ஒரு காத்துல வந்து கிடையாது, அந்தரத்துல வந்து லக்னம் வந்து தொங்கல. ஏன்? இந்த ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அப்ப இந்த 3 நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் இந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது இருக்கும். இப்ப பாருங்க, ரிஷப லக்னத்தை உதாரணமா நம்ம எடுக்கிறோம். அப்ப ரிஷப லக்னத்துல பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் இருக்கு. மூணாவதா பாத்தீங்கன்னா மிருகஸ்ரீட நட்சத்திரம் இருக்கு. அப்ப இந்த ரிஷப ராசியில 3 நட்சத்திரங்களினுடைய அமைப்பு இருக்கு, கார்த்திகை, ரோகிணி, மிருகஸ்ரீடம். இப்ப முதல்ல நம்ம சொன்னோம் பாருங்க, லக்னம் வந்து ரிஷபத்துல இருக்கு அப்படிங்கிறது அது பொதுவான ஒரு பலன்தான். ரெண்டாவது துல்லியமா நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த லக்னம் வந்து ரிஷபத்திலே இருந்தாலும் எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப லக்ன புள்ளி உதாரணத்துக்கு பெண்ணினுடைய ராசியில கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கு. இது வந்து லக்னம் பெண் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆணினுடைய ராசியில லக்னம் வந்து ரிஷபத்திலே இருந்தாலும் அது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மிருகஸ்ரீட நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு அந்த வேறுபாடு தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப முதல்ல சொன்ன ஒரு பலன்ல வேறுபாடே கிடையாது. ஏன்னா ரெண்டுமே ரிஷப ராசி தான், லக்னமும் ரிஷபம் தான், ஆணினுடைய லக்னமும் ரிஷபம் தான், பெண்ணினுடைய லக்னமும் ரிஷபம் தான், வேறுபாடே கிடையாது. பலன் எடுக்கிறதுல ஒரு வேறுபாடும் கிடையாது. அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம போகும்போது எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு வேறுபாடு தெரியுதா? அப்ப பெண்ணினுடைய லக்னம் அப்படிங்கிறது கார்த்திகையில இருக்கு, ஆணினுடைய லக்னம் அப்படிங்கிறது மிருகஸ்ரீடத்துல இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன சார் வேறுபாடு? நட்சத்திரம் தானே மாறுது, இதுல என்னத்த பெருசா மாறப்போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த லக்னம் அப்படிங்கிறதா குணாதிசயம் சொல்றோம். அப்ப கார்த்திகை அப்படிங்கிறது சூரியனோட நட்சத்திரம். அப்ப அந்த பெண்ணுக்கு சூரியனோட குணாதிசயம் நிச்சயமா இருக்கும். இந்த ஆணுக்கு பாருங்க மிருகஸ்ரீட நட்சத்திரம். மிருகஸ்ரீடம் அப்படிங்கிறது என்ன சார்?
செவ்வாயினுடைய ஒரு நட்சத்திரம். அப்ப இந்த ஆணுக்கு செவ்வாயினுடைய குணாதிசயம் இருக்கும். ஏன்னா ஒரு பாவமோ கிரகமோ எந்த நட்சத்திரத்தின் காலில் இருக்கோ அந்த நட்சத்திரத்தினுடைய பிரதிபலிப்பு தான் ஒரு பாவம் அல்லது கிரகம். இதுதான் ஜோதிடத்தின் அடிப்படை விதி, அதுதான் சார். இது தெரியாம சில பேர் என்னன்னா இந்த பாவம் வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்கு அதெல்லாம் எதுவுமே பாக்குறது இல்ல. சும்மா வந்து லக்னம் இங்க இருக்கு, இந்த லக்னத்துல வந்து இந்த கிரகம் இருக்கு, அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்குங்கிறது பாக்குறது இல்ல. அதை வச்சு பலன் சொல்றாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பொதுவான ஒரு பலன். இப்ப நீங்க காலையில எந்திரிச்சு ராசி பலன் கேக்குறீங்க இல்லையா, அது மாதிரிதான் இதுவும். இன்னும் பெரிய அளவுல பிரயோஜனம் கிடையாது ஆக்சுவலா. அப்ப பாருங்க, ரெண்டாவது டிஃபரன்சியேஷன் நம்ம பண்றோம். ரெண்டாவது டிஃபரன்சியேஷன்ல இப்ப பெண்ணுக்கு சூரியனுடைய குணாதிசயம் இருக்கும், ஆணுக்கு செவ்வாயினுடைய குணாதிசயம் இருக்கும். இப்ப இந்த இடத்துல என்ன சார் நடக்கும்? சூரியன் அப்படிங்கிறது தான் ராஜா, செவ்வாய் அப்படிங்கிறது தளபதி. அப்ப ராஜாவுக்கு கட்டுப்பட்டு தான் தளபதி வந்து நடந்துப்பாரு. அப்ப ரெண்டு பேர்கிட்டையும் அந்த ஆதிக்க குணம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சூரியன் கிட்டையும் ஆதிக்க குணம் இருக்கும், செவ்வாய் கிட்டையும் ஆதிக்க குணம் இருக்கும். அப்ப செவ்வாய் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வேலையால் காவலன் அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக செவ்வாய் அப்படிங்கிறது காவலன், சூரியன் அப்படிங்கிறது தான் ராஜா. அப்ப பெண்ணு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்பர் ஹேண்டா இருப்பாங்க. பெண் வந்து எப்பயுமே வந்து ஒரு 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 ராஜாவினுடைய ஒரு தோரணையில தனக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க வந்து நினைப்பாங்க. அப்ப ஆண் பாத்தீங்கன்னா சேவகம், செவ்வாய் அப்படிங்கிறது சேவகர் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த பெண்ணுக்கு இந்த ஆண் கட்டுப்படுவாருன்னா கண்டிப்பா கட்டுப்படுவாரு. ஏன்? பெண்ணினுடைய லக்னம் சூரியனார், ஆணினுடைய லக்னம் செவ்வாயார், கண்டிப்பாக கட்டுப்படுவாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப இது சேர்க்கலாமா அப்படின்னா தாராளமா சேர்க்கலாம். இந்த விஷயத்த சொல்லிட்டு சேர்க்கணும். பெண் தான் கொஞ்சம் டாமினண்டா இருப்பாங்க, ஆணும் டாமினன்ட் தான் இல்லைன்னு சொல்லலை. பட் பெண்ணுக்கு கண்டிப்பா கட்டுப்படுவார், ஏன்னா செவ்வாயா இருக்கிறனால. அது மட்டும் இல்லாம ஆணுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாயா இருக்கிறனால கோபம் அப்படிங்கிறது அடிக்கடி வரும். பெண்ணுக்கும் கோபம் வரும், ஏன்னா சூரியனா இருக்கிறனால. ஆனா அந்த கோபம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த கோபத்தை வந்து ஒரு பாலிடிக்ஸா மாத்திடுவாங்க. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது பொலிட்டிக்கல் கிரகம். தனக்கு வரக்கூடிய கோபத்தை பொலிட்டிக்கலா மாத்தி அதை எப்படி பிரதிபலிக்கணுமோ. அப்ப பெண்ணினுடைய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கார்த்திகையா இருக்கு, லக்ன நட்சத்திரம் கார்த்திகையா இருக்கு. ஆணினுடைய லக்ன நட்சத்திரம் மிருகசீடமா இருக்கு. அப்ப பெண்ணுக்கு ஆண் கட்டுப்படுவார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. சரி, இப்ப இது மட்டும்தான் பலனா அப்படின்னா அதுக்கடுத்து நீங்க கேள்வி கேட்கலாம், சார் ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள் இருக்கே, இதுல எந்த பாதத்துல உட்கார்ந்துருக்கு? ஏன்னா அதனுடைய வேறுபாடு பிரதிபலிக்குமா இல்லையா? கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி கேள்வி உங்களுக்கு தோண தோணதான் ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சமாச்சும் புரிய வரும் சார். அப்பதான் அந்த ஒரு ஜாதகத்தினுடைய இண்டிவிஜுவாலிட்டி என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அப்ப லக்னத்தினுடைய நட்சத்திரமே பார்க்காம லக்னம் வெறும் ஒரு ராசியில இருக்கு, ரெண்டாம் பாவம் இன்னொரு ராசியில இருக்கு, வெறுமனே அதை மட்டும் வச்சு பார்த்தா அப்ப ராசினுடைய காரகத்துவம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுமே தவிர நட்சத்திரம் என்ன சொல்லுது, அதனுடைய பிரதிபலிப்பு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த இடத்துல நமக்கு உண்மையான பலன் என்ன, உண்மையான ஜாதகத்தினுடைய குணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியாமலேயே போயிடும் சார். அதுக்கு அடுத்த கேள்வி பாருங்க. இப்ப இதை வந்து வேற மாதிரி நான் எழுதுறேன், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க.
இப்ப பாருங்க, பெண்ணினுடைய லக்னம் கார்த்திகையா இருக்கு. அதுக்கடுத்து ஆணினுடைய லக்னம் மிருகசிரீடமா இருக்கு. இது வந்து லக்னத்தினுடைய நட்சத்திரம், இது ஆணினுடைய லக்ன நட்சத்திரமா இருக்கு. இப்ப இந்த இடத்துல ரெண்டு பேருடைய ஜாதகமும் பொருத்தம் இருக்கா அப்படின்னா தாராளமா சேர்க்கலாம். இதான் முன்னாடியே நம்ம சொன்னது, தாராளமா சேர்க்கலாம். ஏன்னா ராசி ஒரே ராசி தான், ஸ்திர ராசியா இருக்கிறதுனால நம்ம தாராளமா சேர்க்கலாம். நட்சத்திரமும் பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து கொஞ்சம் டாமினண்டா இருக்கு. முக்கியமா பெண் தான் அதிகமா டாமினண்டா இருப்பாங்க, ஆண் கொஞ்சம் பெண்ணுக்கு அடங்கி போற மாதிரி தான் வரும். அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு. ஏன்னா இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது 13 டிகிரி 20 மினிட்ஸ் சார் ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு ராசி அப்படிங்கிறது பார்க்க மேச ராசி 0 டிகிரில இருந்து ஆரம்பிக்குது, 30 டிகிரி வரையிலும் மேச ராசி. அதுக்கடுத்து 30 டிகிரில இருந்து ஆரம்பிச்சு 60 டிகிரி வரையிலும் ரிஷப ராசி. அப்போ அதுல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அப்போ ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது 13 டிகிரி 20 மினிட் அப்படிங்கிறதா ஒரு நட்சத்திரம். அப்ப அந்த நட்சத்திரத்தை இந்த லக்னம் கடக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 52ல இருந்து 53 நிமிஷம் வரையிலும் ஆயிரும். அப்ப இந்த 50 நிமிஷம் 52 நிமிஷம் வரையிலும் நிறைய குழந்தைகள் வந்து பிறந்திருக்கும். அப்ப அதனினுடைய வேறுபாடு எப்படி நம்ம அறியறது? அதுக்குதான் அந்த உபநட்சத்திரத்தை நம்ம போறோம். அப்ப நட்சத்திரத்தை நம்ம வந்து வகுக்கிறோம். அப்ப அதுல வந்து உபநட்சத்திரம், அப்ப பெண்ணினுடைய நட்சத்திரம் கார்த்திகையா இருக்கு, உபநட்சத்திரம் வந்து குரு பகவானா வர்றாரு. இதே மாதிரி ஆணினுடைய நட்சத்திரம் மிருகஸ்ரீடமா இருக்கு. அதே சமயத்துல உபநட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரனா வர்றாரு. இந்த இடத்துல பாருங்க, டோட்டல் சேஞ்ச் ஆகுது சார். முதல்ல ராசியை வச்சு நம்ம சொன்னோம், நட்சத்திரத்தை வச்சு ஒரு பலன் எடுத்தோம். இப்ப பாருங்க, உபநட்சத்திரம் குரு பகவானா வர்றாரு, டோட்டலா மாறுது. ஆணினுடைய உபநட்சத்திரம் லக்ன உபநட்சத்திரம் சுக்கிரனா வர்றாரு. அப்ப பெண்ணுக்கு கார்த்திகையினுடைய குணாதிசயம், அதாவது சூரியனோட குணாதிசயம் இருக்குமா, குருவினுடைய குணாதிசயம் இருக்குமா அப்படின்னா குருவினுடைய குணாதிசயம் தான் மேலோங்கி இருக்கும். ஏன் அப்படின்னா இதுதான் உபநட்சத்திரம் வலிமையானது, உபநட்சத்திரம் வலிமையானது, நட்சத்திரத்தை விட உபநட்சத்திரம் வலிமையானது அப்படிங்கிற நம்ம சொல்றோம். அதனால குருவினுடைய குணாதிசயம் இந்த பெண்ணுக்கு அதிகமாக இருக்கும். அதே நேரத்துல ஆணுக்கு சுக்கிரனினுடைய குணாதிசயம் அதிகமா இருக்கும். சரிங்களா? இப்ப பெண்ணுடைய குணம் எப்படி சார் இருக்கும்? டாமினண்டா இருக்குமா அப்படின்னா சூரியனோட குணாதிசயம் இருக்குமா, குருவோட குணாதிசயம் தான் அதிகமா இருக்கும். குருவோட குணாதிசயம் என்ன சார்? மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது குருவோட குணாதிசயம். அதே நேரத்துல விட்டு கொடுக்கும் தன்மை, கொஞ்சம் சாந்தமா இருக்கிறது, சொல் பேச்சை கேட்கக்கூடியது, இது பூராமே குருவினுடைய குணாதிசயம். அப்ப ஆணுக்கு பாருங்க சுக்கிரனினுடைய குணாதிசயம். சுக்கிரன் வந்து என்ன சார்? சாஃப்ட் பிளானர், பெரிய லெவல்ல வந்து கொஞ்சம் சத்தம் போட்டு பேச மாட்டாரு, கொஞ்சம் வந்து எல்லாருக்கிட்டையும் அன்பா பழகுவாரு, கூச்ச சுபாவம் கொஞ்சம் இருக்கும், அழகா இருப்பார். இந்த சுக்கிரன் லக்னத்துல வந்தாலே சுக்கிரன் வந்து அழகு அப்படின்னு அர்த்தம் சார். ஜாதகர் வந்து அழகா இருப்பாரு.
குருவும் அழகுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா சுக்கிரன் தான் பாத்தீங்கன்னா கவர்ச்சி. குருவும் அழகுதான். இது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கவர்ச்சி நிறைந்த ஒரு அழகா இருப்பார். அப்ப ஆண் அழகா இருப்பாரா, பெண் அழகா இருப்பார்? ஆண் வந்து கவர்ச்சியா இருப்பார் கொஞ்சம், பெண்ணும் அழகா தான் இருப்பாங்க, ஆனா அந்த அளவுக்கு கவர்ச்சியை காட்ட மாட்டாங்க அப்படின்னு. அப்ப ரெண்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சாஃப்டான ஒரு பிளானட் தான். குருவும் சரி சுக்கிரனும் சரி ரெண்டுமே சாஃப்டான பிளானட் தான். குணாதிசயங்கள்ல பெரிய அளவுல சேஞ்ச் இல்லை. சுக்கிரனும் தனக்காரகர் தான், குருவும் தனக்காரகர் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல இந்த முன் கோபம் படுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். குரு கிட்டையும் அதே மாதிரி தான் சாந்த குணமா தான். அப்ப இந்த லக்ன பொருத்தமா இந்த அமைப்புல இருந்துச்சுன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியா இருந்தாலும், அது லக்னம் வந்து ஒரே ராசியில இருந்தாலும் தாராளமா நம்ம வந்து சேர்க்கலாம் அப்படின்னு அர்த்தம். அப்ப வெறும் கிரகத்தை மட்டும் வச்சு சேர்க்கலாமா சார் அப்படின்னா பாவங்கள், இதுக்கு அடுத்த லெவல் நம்ம போறது பாவங்கள் வந்து நம்ம பார்க்கணும். அது இன்னொரு பதிவுல நான் சொல்றேன். இப்போதைக்கு இந்த பதிவுல என்ன அப்படின்னா, சார் ஒரே லக்னமா இருந்தா சேர்க்கலாமா அப்படின்னா இவ்வளவு விஷயத்த நம்ம பார்க்கணும் சார். ஒரே லக்னமா இருந்தாலும் தாராளமா நம்ம வந்து சேர்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கணும். அப்ப இதுவே வேற மாதிரியான ஒரு சில அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, இந்த இடத்துல வந்து ராகு வர்றாரு, உபநட்சத்திரமா பெண்ணுக்கு வந்து ராகு வர்றாரு. இந்த இடத்துல ஆணுக்கு உபநட்சத்திரமா கேது வர்றாரு. இந்த இடத்துல சேர்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. ஏன் சார்? ராகு கேதுக்கள் முற்றிலுமாக ஆப்போசிட் கிரகங்கள். ராகு வந்து ஒரு டிகிரியில இருந்தாரு அப்படின்னா அதுக்கு டோட்டல் ஆப்போசிட்டா கேது வந்து இருப்பாரு. அதாவது ராகுவோட குணாதிசயம் என்னவோ அதை அப்படியே திருப்பி போட்டீங்கன்னா அதுதான் கேதுவினுடைய குணாதிசயம். அப்ப இந்த இடத்துல லக்னத்தினுடைய சிந்தனையே மாறும். அப்ப பெண் பாத்தீங்கன்னா ரொம்ப சுகபோகமாக பேராசை பிடிச்ச பெண்ணா இருப்பாங்க. இந்த ஆண் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து விரக்தியான ஒரு மனநிலையில தான் இருக்கும். பெரிய லெவலில் அந்த சுகபோகத்தை விரும்ப மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் பெரிய லெவலில் கேரக்டர் ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கு. இந்த இடத்துல ஒரே லக்னமாக இருந்தாலும் உபநட்சத்திரம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அப்ப வெறும் ஒரு ஜாதகத்தை மட்டும் வச்சு கட்டத்தை மட்டும் வச்சு ஒரு முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ரிஸ்க் தான் சார். ஆக்சுவலா அது அந்த ரிஸ்க் வந்து நீங்க எடுக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா இது வந்து ஒரு வாழ்க்கை. ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குனீங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா மாத்தி போட்டு வேற ஃப்ரிட்ஜை வாங்கிடலாம். இது வாழ்க்கை. வாழ்க்கை ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா மாத்தலாம் முடியாது. அதனால வந்து ஒரு ஜாதகத்தை அந்த இண்டிவிஜுவாலிட்டியை நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த பெண்ணினுடைய குணம் என்ன, ஆணினுடைய குணம் என்ன, தசா புத்தி என்ன சொல்லுது, பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கு, எல்லாமே பார்த்து தான் பொருத்தம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு போகணும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் விஷயம் பார்க்கணும், இந்த KP உயர் நிலை ஜோதிடத்தை ஒரு கிளாஸாக படிக்கணும் அப்படின்னாலும் டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp number இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.